ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சென்னை முகலிவாக்கம், அதாவது உங்களுக்கு மணப்பாக்கம், போ போரூர், அப்புறம் டிஎல்எஃப்க்கெலாம் பக்கத்தில் இருக்குது முகலிவாக்கம். ஒரு நல்ல கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஒரு சூப்பரான ஆஹ், அருமையான லொக்கேஷன் தான் இந்த முகலிவாக்கம். சுற்றியுமே எல்லா வசதியுமே இருக்குது. பக்கத்துலேயே நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. DLF IT Park இருக்குது பக்கத்துலேயே. ஸோ மெட்ரோ வரப்போகுது அப்படின்னு எல்லா வசதியும் இருக்குது இந்த முகலிவாக்கத்தில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வில்லா பிளாட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நார்த்து சவுத்துன்னு ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஃபேஸிங் வர போல் ஃப்ளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் பிளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்து ஃபேஸிங்கில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரெண்டு பிளாட் இப்போ அவைலபிளாக இருக்குது. அதே போல் சவுத்து பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு பிளாட் அவைலபிளாக இருக்குது. ஸோ சவுத் பக்கம் வரது எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ நார்த்து பக்கம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போதும் சவுத்து பக்கம் ஆய- ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் பிளாட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி தருவாங்க. ஒரு நல்ல அழகான மெயினான லொக்கேஷனில் இருக்குது இது. ஸோ வருங்காலத்தில் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அஹ், கிண்டி, சைதாப்பேட்டை மாதிரி நல்லா டெவலப் ஆகிற இடம். ஆல்ரெடி ஃபுல் டெவலப்பில் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு மெட்ரோ வர போகுது. DLF IT Park இருக்குது. ஸோ போரூரில் இருக்க சரவணா ஸ்டோர்ஸு அப்படின்னு எல்லா வசதியுமே பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்குது. ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பக்கத்துலேயே உங்களுக்கு வேலம்மாள்லேருந்து ஸோ எல்லா மெயினான ஸ்கூல்ஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. Okay, thank you.